ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பிரித்தெழுதுகள் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நூற்றி ஐம்பது கொஸ்டின் பார்த்துட்டோம். ஐம்பது ஐம்பது கொஸ்டினாக மூணு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனல் பேஜுக்கு செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் அடுத்த செட் ஆஃப் ஐம்பது கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நூற்றி ஐம்பத்தி ஒன்று, கருவிழி கருமை கூட்டல் விழி. பாசிலை பசுமை கூட்டல் இலை. சிறியன் சிறுமை கூட்டல் அன். பெருங்கல் பெருமை கூட்டல் கல். திருப்புகழ் திரு கூட்டல் புகழ். உயர்ந்தோங்கும் உயர்ந்து கூட்டல் ஓங்கும். தண்டுடை தண்டு கூட்டல் உடை. இயைவதாயினும் இயைவது கூட்டல் ஆயினும். புகழெனின் புகழ் கூட்டல் எனின். மாநில கல்லூரி மாநிலம் கூட்டல் கல்லூரி. பெரும் புகழ் பெருமை கூட்டல் புகழ். அருவினை அருமை கூட்டல் வினை. சிறுகோள் சிறுமை கூட்டல் கோள். பொற்சிலம்பு பொன் கூட்டல் சிலம்பு. இழுக்கின்றி இழுக்கு கூட்டல் இன்றி. முறையறிந்து முறை கூட்டல் அறிந்து. அரும்பொருள் அருமை கூட்டல் பொருள். மலையென மலை கூட்டல் என. மேலவை மேல் கூட்டல் அவை. புத்துணர்வு புதுமை கூட்டல் உணர்வு. பயமில்லை பயம் கூட்டல் இல்லை. கற்பொடி கல் கூட்டல் பொடி. உலகனைத்தும் உலகு கூட்டல் அனைத்தும். திருவடி திருக்கூட்டல் அடி. நல்லாடை நன்மை கூட்டல் ஆடை. வெற்றிடம் வெறுமை கூட்டல் இடம். நீரோடை நீர் கூட்டல் ஓடை. சிற்றூர் சிறுமை கூட்டல் ஊர். கற்பிளந்து கல் கூட்டல் பிளந்து. மணிக்குளம் மணி கூட்டல் குளம். அமுதென்று அமுது கூட்டல் என்று. புவியாட்சி புவி கூட்டல் ஆட்சி. மண்ணுடை மண் கூட்டல் உடை. புறந்தருதல் புறம் கூட்டல் தருதல். பெருங்காடு பெருமை கூட்டல் காடு. உழுதுழுது உழுது கூட்டல் உழுது. காலத்தச்சன் காலம் கூட்டல் தச்சன். பேரழகு பெருமை கூட்டல் அழகு. ஞாயிற்றொளி ஞாயிறு கூட்டல் ஒளி. செம்பருதி செம்மை கூட்டல் பருதி. வானமெல்லாம் வானம் கூட்டல் எல்லாம். உனையல்லால் உனை கூட்டல் அல்லால். செந்தமிழே செம்மை கூட்டல் தமிழே. ஆங்கவற்றுள் ஆங்கு கூட்டல் அவற்றுள். தனியாளி தனி கூட்டல் ஆளி. வெங்கதிர் வெம்மை கூட்டல் கதிர். இனநிறை இனம் கூட்டல் நிறை. புதுப்பெயல் புதுமை கூட்டல் பெயல். அருங்கானம் அருமை கூட்டல் காணம். சுடராளி சுடர் கூட்டல் ஆளி. ஸோ அவ்வளோதான். பிரித்து எழுதுகளில் அடுத்த செட்டாக ஐம்பது கொஸ்டின் நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ளதாக நம்புகிறோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பேஜ் ஃபாலோ பண்ணிக்க. இந்த video T N P S C group four group two exam படிக்க ஷேர் பண்ணுங்கள். Thank you.